ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உனக்கு துயரத்தை தருவது இன்றைய உனது நிலை அல்ல, உனது தன்னம்பிக்கை குறைந்த தன்மைதான். அதாவது அவன் நம்பிக்கை என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உயிர் போனாலும் தானாக போகட்டும், இருக்கும் வரை நீ தொடர்ந்து போராடு. கோழையாக அழுது புலம்பாதே. தலைவலியாக இருந்தால் என்ன, தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன? இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை நீ கடந்து பகிர்ந்து போகப் போகிறாய். நடுப்பகுதியை நீ தாண்டி விட்டாய். இன்னும் கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச தூரம்தான். நீ சுமையை இறக்கி வைக்க இன்னும் கொஞ்சம் அவகாசம் தேவை. அதற்குள் நீ அவசரப்பட்டு விடாதே. பாதி கடலில் நிற்கிறாய். இப்படி போவதா அங்கு போவதா என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். பின்னால் பார்க்காதே, முன்னோக்கி பார் என்று நேற்றே சொன்னேன். முன்னால் மட்டும் பார், நீ போகுமிடம் உன் கண்ணுக்கு தெரியும். சோதனையை சகிக்கின்றவன் பாக்கியவான். ஏனென்றால் சோதனை காலத்தில் அவனோடு நீக்கமற நான் இருக்கின்றேனே. பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் தான் பாக்கியவான். ஏனென்றால் யுத்த காலத்தில் அவன் சார்பாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இழிவுபடும் போது சகித்து கொள்ளும் நீ பாக்கியசாலி. அதை நான் புண்ணியங்களாக மாற்றி உன் துயரத்தில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நான் தான் உன்னுடைய காவலன், பாதுகாவலன். நான் நுழைவதற்கு கதவு ஏதும் தேவையில்லை. எனக்கு வடிவமோ விஸ்திரணமோ எதுவுமே கிடையாது. நான் எங்கும் எப்போதும் நிறைந்திருப்பேன். தூணிலும் இருப்பேன், சிறு துரும்பிலும் இருப்பேன். நம்முடைய பாரத்தை என்மேல் போட்டு என்னுடன் நீ ஒன்றிவிட்டால் அவருடைய சகல விகாரங்களுக்கும் நானே சுத்திரகாரியாவேன். நீ எப்பொழுதும் என்னுடைய குழந்தை. அப்பா உனக்கு சொல்வது செய்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். நீ மிகப்பெரிய பண தேவை, கடன் நெருக்கடியால் நிம்மதியற்று திரிகின்றாய். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நாளை உனக்கான விடியல் வேண்டுமென என்னிடம் அழுவதை நான் அறிந்துவிட்டேன். மனம் கலங்காதே. அருளாகவும் பொருளாகவும் உன்னை உயர்த்த நான் வருகின்றேன். கடந்த வாழ்க்கையில் நீ பெற்ற அனுபவ பாடத்தை மறந்து விடாதே. இந்த பாடத்தை உணர்த்தவே இத்தகைய நிகழ்வுகளெல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது போலவே, நீ விரும்பியது போலவே, நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை அழகாக மாறும். நான் அமைத்து தருகிறேன். நான் இருக்கிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் ஒன்று இன்று நடக்கப் போகிறது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகிறது. என்னை உன் மனதில் நினைத்து நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும், வேண்டி செய்யும் ஒவ்வொரு செயலும் நிச்சயம் வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும். என்னுடைய நாமம் உன் நாவில் இருக்கும் வரை உன்னை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. இது என் மீது சத்தியம்.